திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, தொண்டர் சீர் பரவுவார் திருவடிகள் போற்றி போற்றி, ஆரூர் அடிகள் திருவடிகள் போற்றி போற்றி, சம்பந்த சரணாலய திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருள் செய்த திருவாசகம், பதிகம் எண் இருபத்தி நான்கு, அடைக்கலப்பத்து, திருப்பெருந்துறையில் அருளியது, கலவைப்பாட்டு. திருச்சிற்றம்பலம். செழுகமல திரளன நின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்தடியருடன் போயினர் யான் பாவியேன். புழுக்கண் உடை புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானமில்லா அழுக்கு மனத்தடியேன் உடையாய் உன் அடைக்கலமே. வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அறபூண்பவனே பொங்கு கங்கை சடை செறுப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேர் அறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பெரும் பெருமான் என் பிறவியை வேறறுத்துப் பெரும்பிச்சு தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான் மலரோன் நெடுமால் அறியாமல் நின்ற அரும் பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கழல் புனை கொண்டு இழுகின்ற அன்பர்கள் ஏறினர்வான் யான் இடர்கடல்வாய் சுழி சென்று மாதர் திரை பொற காம சுரவெறிய அழுகின்ற நன்னுடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. சூழ் சுருள்புரி கூழையர் சூழலில் பட்டுன் திறமறந்திங்கு இருள்புரி யாக்கையிலே கிடந்தெய்தனன் மைந்தடக்கன் வெருள்புரி மானன நோக்கிதன் பங்க விண்ணோர் பெருமான் அருள்புரியாயுடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மாழைமை பாவிய கன்னியர் வன்ம திட உடைந்து தாழியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடமலர்ந்தாள் வாழிய போதும் வந்தென்னால் வணங்குவன் வல்வினையேன் ஆழிய பாவுடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மின்கணிர் நார் நுடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு புங்கணனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளி என்கணிலே அமுதூறி தித்தித்தென் பிழைக்கிறங்கும் அங்கணனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மாவடு வகிரண கன்னி பங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியேன் பாயிடையாடு குழல் போல் கரந்து பரந்ததுளம் ஆகெடுவேனுடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பிரிவறியா அன்பர் நின்னருள் பேய்கழல் இணைக்கீழ் மறிவறியா அன்பர் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோர் நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. வழங்குகின்றாய் குன்னருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால் தழங்கரும் தேனென தண்ணீர் பருகத் தந்துய்யக் கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. திருச்சிற்றம்பலம்.